அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் தனியாக பகிர்ந்து கொள்கிறன்றதை விட எங்களுடைய வீட்டை நிற்கிற ரோஜா அம்மாவையும் கூப்பிட்டு தான் இன்றைய தினம் காணொலியை நான் பதிவிட போகிறேன். ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய ரோஜா அம்மா எங்களுடைய வீட்டை வந்து வேலைக்கு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை குறித்து நாங்கள் நிறைய வீடியோகள் கூட போட்டிருக்கோம். அப்போ ரோஜா அம்மா வந்து எங்களுடைய வீட்டை வேலைக்கு வர்றன்ற மாதிரிக்கு இல்லை, உண்மைக்குமே வந்து உள்வலைக்கு எல்லாம் வருவா, கொஞ்சம் கிச்சனுக்கு அனுப்பா, அதே மாதிரி ரூம் வழங்கும்னு சொல்லி எல்லா இடத்துக்குமே போகிறதுக்கான அனுமதி நாங்கள் ரோஜா அம்மாவுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ஒரு உண்மையான அம்மா, வேலைக்கண்டு சொல்லி வர்றவங்க ஸோ அதை இதை எடுக்கணும் கொள்ளணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான ஒரு எண்ணமே இல்லை. மனசில் இருக்கிறத வெளிப்படையாக கதைப்பாங்க, மற்றதை சிரித்த முகத்தோடு இருப்பாங்க, மற்றது யார்கிட்டையும் பொருளுக்கு ஆசைப்படாத ஒரு அம்மா தான் எங்களுடைய வீட்டை வேலைக்கு வந்து நிற்கிறா. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வேலைக்கு வர்றதுக்காக சில உறவுகள் வந்து அவங்கள மிரட்டி கொண்டிருக்கிறாங்களாம். அதாவது வந்து இங்கே வேலைக்கு போக வேண்டாம், இங்கே போனீங்கன்னு சொன்னால் உங்களை பொலிசில் எல்லாம் கொடுத்து நிறைய பிரச்சனை எல்லாம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரோஜா அம்மாவை மிரட்டி கொண்டிருக்கிறாவாம். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறத விட ரோஜா அம்மாவையும் கூப்பிட்டு சொன்னோம்னு சொன்னால் அது உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் அது ஒரு உண்மைத்துவமாக இருக்கும். அதாவது வந்து நான் அவங்கள்ட்ட கதைச்சி எல்லாத்தையும் கதைக்கிறத விட அவங்க நேரடியாக வந்து என்னோட இருந்து கதைச்சாங்கன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய உண்மைத்துவம் இருக்கிறத நீங்களும் புரிந்து கொள்வீங்கள். இப்போ வந்து ரோஜா அம்மாவை நாங்கள் கூப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் எங்களோட ரோஜா அம்மாவை கூப்பிடுவோம். ஸோ ரோஜா அம்மா வீடியோவுக்கு வந்தாலே அந்த வீடியோ வந்து கலகலண்டு சிரிப்போடு தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு சிரிப்பு இல்லாமல் ஒரு பார்த்தீங்களா, உங்களை கேட்டிருக்கோம் நினைக்கிறேன். அங்கேயே சிரிப்பு ஆரம்பிச்சுட்டு. ஸோ அம்மாவுடைய குண இயல்பு வந்து எந்த நேரம் சிரித்து கொண்டிருக்கிறான் அம்மாவுடைய குண இயல்பு. இன்றைக்கு வந்து அம்மா வந்து முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறோம். அம்மா வாங்க, இதில் இருங்க. அம்மா அம்மாண்டு கூப்பிட்றோம். அம்மாவுக்கு எத்தனை வயசு இப்போ?
52.
52 வயசு. அப்போ கொஞ்சம் கிட்ட வாங்க. நான் புற என்ன உங்களை பிள்ளைக்கு சமன் தானே. 52 வயசு என்ன புற என்ன, எங்களோட அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 58 வயசு தான்.
ஆ
அப்போ ஒரு 6 வயசு தான் வித்தியாசம். அப்போ அம்மாவுக்கு சமன்ன்றது சரிதான்.
ஆ
சரி ரோஜா அம்மா, அப்போ கதைப்போமே.
ஓ
அப்போ நீங்கள் அனுட்டபடியே சொன்னது எல்லாத்தையும் எனக்கு இப்போ சொல்ல போகிறீங்களா என்ன?
சரி சரி. ஆ.
சரி, அப்போ சொல்லுங்க. அப்போ நீங்கள் அனுட்ட சொன்னது எல்லாத்தையும்.
நீங்கள் வேலைக்கு போகாதீங்க, உங்களை அவங்க சம்பளம் தரார்கள், உங்களை பெங்காட்டி போடுவார்கள் என்று போகாதீங்க.
ம்
நீங்கள் ஏன் அவை விட்ட வேலைக்கு போகிற நீங்கள் அவைகளை எதுவும் செய்து போட்டு உங்களை சாட்டுவினோம்,
நாங்கள் எதுவும் செய்து போட்டு உங்களை சாட்டிடுவோம்.
எங்களை சாட்டுவினோம்.
மற்றது நிறைய கதையெல்லாம் காய்ச்சினீங்கள். இப்போ வருதில்லை பிள்ளைக்கு என்ன வீடியோக்கு முன்னால் வந்தோன்னு வருதில்லை பிள்ளைக்கு.
அதான்
அப்போ என்னத்துக்காக வீட்டை வேலைக்கு போகணுன்னு சொன்னவேல்?
உங்களை தம்பியை பிடிச்சவர்.
தம்பியை பிடிச்சதாமோ? ஓ, பிடிச்சதுக்கு உங்களை வேலைக்கு போக நீங்கள் கேட்டிருக்கலாமே. நான் அவரை பிடிச்சதுக்கும் வேலைக்கு போகாமல் நிற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு? இப்போ யார் அவர் செய்த சொன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியாது.
ஏய், அம்மா வந்து இந்த இடத்துல புத்திசாலித்தனமாக கதைக்கிறா வந்து பாருங்க.
இல்லை சொன்னது யாருன்னு தெரியாதோ.
ஏன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் நான் அவங்களுடைய பேரை கேட்டு வரேன்றதுக்காக அம்மா முன்கூட்டியே சொல்கிறா, தனக்கு யாருன்னு தெரியான்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து நானும் இந்த இடத்துல அவங்களோட அம்மா சொல்லியிருந்தா கூட அந்த பேரை நான் சொல்லியிருக்க மாட்டேன், அதை வெட்டி போட்டு தான் போட்டிருப்பேன்.
அவைகள் நல்லது நல்ல சனம், அதுகள் அப்படி எல்லாம் செய்யாது எனக்குன்னு நான் சொன்னேனா.
பட் நீங்கள் சொன்ன நீங்களே, ஏன் நீங்கள் அப்படி சொன்னீங்க? ஏன் நம்ம அவ சொன்ன மாதிரி தானே நாங்கள், ஏன் நீங்கள் அதுக்கு மறுத்தறியல்?
அல்லாக்கு
அப்போ ஒரு ஒரு கதைன்னு சொன்னீங்க. அப்போ ஏதோ கள்ள கூட்டம், கள்ள குடும்பம், களவெடுத்து தான் வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம், களவெடுத்தபடியாக தன் உள்ளே எல்லாம் கொண்டு வச்சிருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னீங்க. அப்போ சொல்லையில் இப்போ நீங்கள்
அவ சரியான கள்ள குடும்பம், அவைய வீடெல்லாம் கட்டி இருக்கிறேன், நீங்கள் போகாதீங்க, அவைகளை நம்பாதீங்க என்று.
அது முதல் கஷ்டமாம்.
அவைகள் முதல் கஷ்டம். இப்போ நல்லா இருக்கின நல்லா இருக்கிற மாமன்ட்டு
இப்போ தான் இதண்டி இருக்கிறாம்மா மண்டெல்லாம் அம்மா கணக்காக சொன்னவ.
நிறைய சொன்னவாவே சொன்னவையில் அப்போ என்ன செய்வேன்? இப்போ தேடி பிடிப்போமோ?
அப்படிங்கோ.
அப்போ நீங்கள் அந்த மெயினாக சொன்னீங்க அம்மா, நான் இங்கே மதியத்தில் போகிறதான சாப்பாடு, வேலைக்கு வந்துட்டு மதியத்தில் சாப்பாடு கொண்டு போகிறவா, இப்போ கூடுதலாக நடந்து தான் போகிறவா, சைக்கிள் ஏதோ பழுதாயிட்டுதான்னு சொல்லி நடந்து தான் போகிறவா. அப்போ நடந்து போவைக்க யார் உங்களோட என்ன தானே வர்றது,
ஆக்கள் சும்மா தானே,
என்னென்ன தானே வீரம்
சும்மா அதை போய் ஆக்கள் தானே.
அவ மாதிரி இதுக்கு சொல்கிறதுக்கு கள்ள குடும்பத்தின் வீட்டை வேலைக்கு போயிட்டு போகிறேன்டெல்லாம் பேசுகிறதான் தன்னை இது சாப்பாடு இது தருதல் கொண்டு போகிறாவா அப்படி நக்கல் அடிக்கிற மாதிரி சொல்ல மிரட்டுறதா நிறைய வந்து எனக்கிட்ட அம்மா சொன்னவ ரோயா அம்மா எனக்கு வந்து அம்மா சொன்னாக்கள் ஒரு சில பேரை வந்து எனக்கு தெரியும்.
மற்ற மிரட்டுறேன்றெல்லாம் சொல்லியிருந்தவா அம்மா. ஒரு நாளைக்கு
ஆனால் அந்த பேர்களை சொல்ல விரும்பல. எங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சாக்கள்லாம் நிறைய பிரச்சனை இல்லை.
மற்றது வந்து அம்மா வந்து மிரட்டினதாம், அவன் விட்ட வேலைக்கு போனீன்னு சொன்னால் உன்னை நாங்கள் கடத்தி கொண்டு போடுவோம் என்றெல்லாம் மிரட்டினவேலாம் என்றெல்லாம் அம்மா வந்து சொல்லியிருந்தா.
வா
உண்மைக்குமே வந்து ஏன் இந்த தேவையில்லாத வேலை எல்லாம் பார்க்குறீர்கள்? மற்றது வந்து எங்களை பற்றி கதைக்கிறீங்க, எங்களோட சண்டைக்கு வாரீங்க, அது வேறு பிரச்சனை. எங்களோட வீட்டை வேலைக்கு வரவங்களோட நீங்கள் சண்டைக்கு போகணுமா? மற்றது
தரவு அவ அந்த குணம் தெரிந்தான் அம்மா அந்த குணம் கொஞ்சம். அப்போ இவா என்னண்டா எங்களுக்கு வந்து டக்குன்னு சொல்லி போட்டா அம்மா ஏன் நாங்கள் கூட இந்த வீடியோ பதிவு செய்கிறோம் போது
ஏன் பதிவு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பெருமளவான ஆட்கள் வந்து எங்களை தவறாக தான் கதைச்சு கொண்டு வராங்க. ஸோ அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் இதில் தெரிவிக்கிறோம். ஸோ பாருங்கள், அம்மா வேலைக்கு வந்த அம்மாட்ட கூட சில விஷயங்களை கதைக்கிறாங்க. அதாவது வந்து எங்களை பற்றி கூடாத மாதிரி கதைச்சி அந்த அம்மாண்ட மனசில் அந்த நஞ்சை விளைவிக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அம்மா வந்து அப்படியான நிலைமைக்குள்ளே போகல. அம்மா வந்து உடனே வந்து எல்லா விஷயத்தையும் எங்கள்கிட்ட சொல்கிறா. அப்போ சொல்லிக்கல உண்மையாக அந்த அம்மாவில் எங்களுக்கு சரியான ஒரு மரியாதை தான் கூறுறதே ஒழிய மற்றது வந்து நான் கேட்டிருக்கேன், நம்ம உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு வீடு தேடி போய் கேட்போம் பாருங்களோன்னு கூட நான் கேட்டிருக்கேன். அப்போ அம்மா சொன்னவா, இப்போ நீங்கள் கேட்டுட்டு போகலாம், பிறகு அவர் வந்து என்னோட சண்டைக்கு வருவார், ஏண்டா தன்னோட தான் கதைச்சதுன்னு சொல்லி அம்மா வந்து பயப்படுறா. உண்மைக்குமே வந்து நாட்டில் இருக்கிற மக்களோட நெருங்கி பழகவே இப்போ சரியான பயமாக இருக்குது. அம்மாவோட கதைச்சி அம்மா மிரட்டின ஆட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இடத்துக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க. கட்டாயம் எனி பிரச்சனைகள் அப்படி எதுவும் வந்துச்சுன்னா கட்டாயம் அவங்கள கொண்டே நாங்கள் போலீஸில் கேஸ் கொடுப்போம்னு சொல்லிக்கொள்கிறோம். மற்றது வந்து ஏன் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் கதைக்கிறீங்க, ஒன்று உண்மை என்று தெரிஞ்சால் நீங்கள் கதைக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உண்மையாக்கி கதைச்சு இன்னொரு தட்ட மனசையும் குழப்பி அவங்களோட மனசுக்குள்ளே நஞ்சு விளைவிக்க பார்க்குறீங்க. உண்மைக்குமே அது கூடாது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் தானே என்ன நடந்து கொண்டிருக்குது எங்கள் குடும்பத்துக்கு, என்ன பிரச்சனைக்கு எல்லாம் இருக்கிறோம்னு சொல்லி எல்லாருமே அறியக்கூடிய மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அறியாத ஒரு சில பேருக்கு சில விஷயங்களை தவறாக சொல்லி அவங்களுடைய மனசில் ஒரு நஞ்சை விளைவிக்கிறதுக்கு சில கூட்டங்கள் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு இருக்குது. அதாவது வந்து எங்களையே நோக்கி நாங்கள் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு பார்த்து கொண்டு ஒரு கூட்டம் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டே இருக்குது. ஸோ அவங்களோட கண்ணுலேருந்து தப்புறதான் பெரிய ஒரு பாடாக இருக்குது இப்போ. ஸோ நாங்கள் வந்து யாரும் எங்களை யார் எங்களுக்கு பின்னால் வராங்க, நல்லவங்க வராங்களா கெட்டவங்க வராங்களான்னு சொல்லி ஒன்றுமே தெரியாத பட்சத்தில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் வர்றவங்க எல்லாருமே வந்து நல்லவங்க தான் எங்களோட வராங்கன்னு சொல்லி அவங்கள நாங்கள் சேர்த்து அணைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து எங்களோடய இருந்து போட்டு எங்களுக்கு நஞ்சு விளைவிக்கும் விதமாக தான் இப்போ எல்லாருமே வந்து மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அதை என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொறாமை நிமித்தத்தில் இப்படிலாம் செய்து கொண்டு வராங்க. எங்களை விட இந்த குடும்பம் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, எல்லோரும் நல்ல சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தை நாங்கள் எப்படியாவது குழப்பணுமென்ற வகையில் சில சில விஷயங்களை செய்து கொண்டு வராங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் புரிஞ்சு கொள்ளுங்கள். சில உறவுகளே உங்களுக்கு வந்து நல்ல புத்தியே இல்லை என்று தான் நாங்கள் சொல்லணும். என்று சொன்னால் அடுத்தவன் குடும்ப கதையே எந்த நாளும் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கூடாத வேலை. நீங்கள் உங்களுடைய குடும்ப கதையை மட்டும் நீங்கள் கதைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லம். உங்களுக்கும் குழந்தை, மனைவி, குடும்பம் என்று சொல்லி இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் தியானிங்க. ஸோ நாங்கள் எதுவும் தவறு செய்தால் கட்டாயம் எங்களை வந்து நீங்கள் கொண்டே அரசாங்கம் இருக்குது, அரசாங்கத்திட்ட நீங்கள் ஒப்படைக்கலாம். ஸோ எந்த ஒரு தவறுமே செய்யாமல் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் கதைக்கிறீங்க பாருங்கள். நீங்கள் கதைச்ச கதை வந்து எங்களுக்கு என்ன மாதிரி காதுக்கு வந்திருக்குன்னு சொல்லி அதால் கொஞ்சம் யோசிங்க. எங்களை பற்றி நீங்கள் யாருக்கும் கதை கேட்க கொஞ்சம் யோசிங்க. அந்த கதை எப்படியாவது எங்களுடைய காதுக்கு வந்துடும், அதால் எவ்வளோ பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லி யோசிங்க. ஆனால் நாங்கள் பிரச்சனை படுற நிலைமையில் நாங்கள் இல்லை, எல்லாத்தையும் பொறுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கிறபடியாக தான் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கதைச்சி கொண்டிருக்கிறீங்க. இப்போ ரோஜா அம்மா எங்களோட வீட்டை வாரது வந்து வேலைக்கு தான். ஸோ அவங்கள வந்து நாங்கள் இங்கே சும்மா கூப்பிடையில அவங்க இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு தகுந்த சம்பளம் நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ அம்மா, இப்போ நீங்கள் எங்களோட வீட்டை எத்தனை மாதம் வேலைக்கு வந்துட்டீங்கன்னு தெரியுமோ?
அவ கேளுங்க எப்படியாலும் சம்பளம் தராங்க அம்மா.
2 மாதம்.
2 மாதமா?
ஆ
2 மாதம் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தந்தேன்?
20,000.
20,000. முதல் மாதம் எவ்வளோ தந்தேன்?
10,000.
அடுத்த மாதம் 10,000.
10,000.
ஸோ அவன் அந்த டேட்டுக்கு நான் அந்த காசை வந்து நான் கொடுத்துருவேன் என்று சொன்னால் அம்மா வந்து வேலை செய்கிறா. அப்போ வேலை செய்யக்குள்ள அவாக்கும் வந்து ஒரு சந்தோஷம் பெறணும். இந்த வீட்டை வேலை செய்யக்க இப்படி என்னை கவனிக்கிறோம், சம்பளம் என்று சொன்னால் அப்படி தரணும், அப்படி இப்படின்னு சொல்லி அம்மாவும் வந்து சந்தோஷப்படுத்தும் விதமாக தான் நாங்கள் அம்மாவை வச்சிருக்கிறோம். மற்றது வந்து அம்மா நினைக்கலாம், ஸோ நான் வந்து இந்த டேட்டுக்கு வேலைக்கு வந்தனால் இவங்க சம்பளம் தரதுக்கு ஏன் லேட் ஆகுது, அப்போ ஒரு நாள் 2 நாள் வேலை பிந்திக்கொண்டில் போகுதுன்று கூட அம்மா நினைக்கலாம். ஸோ ஆனால் நாங்கள் அப்படி நினைக்க விடுறையில எப்போ வேலைக்கு வந்தாவோ அந்த அண்டிலேயே நாம் வந்து சம்பளத்தை கொடுத்துட்றது, அம்மா வந்து சந்தோஷமாக போகணும்னு சொல்லி. அதே மாதிரி அம்மாவுக்கு இது வரைக்கும் இப்படி யாருமே சம்பளம் கொடுத்தது இல்லைன்னு கூட அம்மா சொல்லுவாள். நான் வந்து வேலை செய்கிறேன், வேலை செய்கிறதுக்கு நீங்கள் சம்பளம் தாரீங்க, ஆனால் இங்கே வந்து நான் ஒரு வேலைக்காரி மாதிரி இல்லை, ஏதோ இந்த வீடு மாதிரி தெரியுறன்ற மாதிரிக்கு அம்மா அடிக்கடி சொல்லுவேன். நம்ம அம்மா அப்படி எத்தனை மணிக்கு வேலைக்கு வருவீங்க?
ஆ
அது தெரியாதம்மா.
8:30க்கு.
8:30.
8:30க்கு.
எத்தனை மணிக்கு இங்கேருந்து போவீங்க?
1:30க்கு.
1:30. அப்போ காலையில் உங்களுக்கு நாங்கள் என்ன தாரணாங்கள வேலை செய்கிறதுக்கு
ஓ சாப்பாடு எல்லாம் தான்.
என்ன
சாப்பாடு, டீ,
டீ, மதியம் சோறு.
சோறு.
அதாவது வந்து நாங்கள் என்ன காலமையில் சாப்பிட்றோமோ, அதாவது வந்து நாங்கள் சாப்பாடு செய்யலைன்னு சொன்னால் கட்டாயம் அம்மாவுக்கு ஒரு மனசு வேண்டி கொடுப்போம். அதே மாதிரி நாங்களும் மனசு வேண்டி சாப்பிடுவோம். நாங்கள் காலையில் சாப்பாடு செய்தால் அது அம்மாவுக்கும் செய்து தான் செய்வோம். ஏன்னு சொன்னால் அம்மா எங்களோட வீட்டை வரைக்கும் அம்மா வந்து நாங்கள் எங்களோட அம்மா மாதிரி தான் சில விஷயங்களில் நானும் பார்க்குறது. ஸோ அவங்க வந்து வேலைக்கண்டு வரைக்கும் கட்டாயம் ஏதாவது ஒரு சிறிய வேலைகளை அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறது. ஸோ நாங்களும் வந்து செய்ய முடியாத பட்சத்தில் அம்மா வந்து வேலைக்கண்டு கூப்பிட்டு நாங்கள் அப்போ அம்மா வந்து வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்குறோம். அந்த
போன வீட்டுக்கு அம்மாக்கு எந்த வீடு பிடிச்சவங்களுக்கு வேலைக்கு?
அது பெரிய வீடுன்றபடியாக பிடிச்சிருக்குமே நம்ம இந்த வீடு.
இந்த வீடு பிடிச்சது.
அப்படி இல்லாமல் யாரையும் குறையாக கதைக்கக்கூடாது நம்மா. ஸோ அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவா.
இல்லை இல்லை, அம்மா சொல்லுவா, கேளுங்க அடிக்கடி என்ன சொல்லுவான்னு.
என்ன சொல்லுவீங்களப்பா?
தனக்கு இங்கே வந்த அப்புறம் தான் மனசு நிம்மதியா.
இந்த வீடு பிடிச்சிருக்கு எனக்கு, சந்தோஷமாக இருக்கு.
மற்றது வந்து அம்மா ஞாயிறில் கூட நான் அம்மாவை லீவ் எடுக்க சொல்கிறேன்னா அம்மா வந்து ஞாயிறில் லீவ் எடுக்கிறையில கட்டாயம் இங்கே வாரவா, வீட்டை இருக்க போர் அடிக்குதா, இங்கே வந்தால் கொஞ்சம் பெம்பலாக சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி போட்டு அம்மா இங்கே ஞாயிற்றுக்கிழமை வந்தவா. ஸோ இப்போ கூட வேலையெல்லாம் முடிஞ்சுது. அப்போ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வெயிட்டிங்க அம்மா. அப்போ அம்மா வெளியில் இருக்க நான் அம்மாவுக்கு சொன்ன கதை, அம்மா கதிரையில் இருந்தவா, அம்மா கொஞ்சம் நேரம் படுத்து நித்திரையை கொள்ளுங்கோன்னு சாப்பாடு செய்து முடியாது தந்தோடும் கொண்டு போங்கன்னு தான் சொல்லி போட்டு வந்தது. ஆனால் நாங்கள் அந்த அம்மாவை இப்படி வச்சுருக்கோம்னு சொல்லி சில உறவுகளுக்கு தெரியல. சில இவங்கள் நினைக்கலாம், ஸோ காசு இருக்கிற திமிரில் வேலைக்கெல்லாம் இப்போ பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் வேலைக்கு பிடிக்கணுமென்ற கட்டாயம் என்னத்துக்காக வந்தேன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும்.
அனு இப்போ சின்ன கை குழந்தையோடு இருக்கிறா. அப்போ கை குழந்தையோட நிறைய வேலைகள் செய்ய இயலாது. பிள்ளையை பார்க்குறதோ என்ன பார்க்குறதோ சாப்பாடுகள் செய்கிறதோ வீட்டு வேலை செய்கிறதோ என்று சொல்லி நிறைய விஷயங்களுக்கு அனு அடங்கியிருந்தபடியே அப்போ நான் கொஞ்சம் அணுவை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வைக்கிற விதமாக தான் அம்மாவை போய் கூட்டி கொண்டு வந்து வேலைக்கு விட்டது. ஸோ அம்மா வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்வாள், அனு வந்து சமைக்கும், பிள்ளையை பார்த்து கொண்டிருக்கும். ஸோ அப்படி கொஞ்சம் அணுவுக்கு வந்து உதவியாக இருக்கும்ன்றதுக்காக தான் நான் அம்மாவை வந்து கூட்டி கொண்டு வந்து இது வரைக்கும் அம்மா எங்களோட நல்ல மாதிரி பயணித்து கொண்டு இருக்கிறா. ஏன்னம்மா சந்தோஷமாக பயணிக்கிறீங்களே?
ஓ பயங்கர
என்ன உங்களோட வீட்டை எதுவும் சொன்ன வேலை எங்களோட பிரச்சனைகளை பற்றி எதுவும் கதைச்ச வேலை ஒன்றும் கதைக்கல.
சரி அது தெரியும், அது ஒன்றுங்க.
அதுக்கு தெரியுமோ தெரியாதோ? கதைக்கல.
வீடியோலாம் பார்க்குறேன்.
சரி
வீடியோலெல்லாம் பார்க்குற வேலை.
பார்க்குறேன்.
ஆஹா,
எத்தனை நாள் கேட்டு அவங்கள வர சொல்லி கொண்டிருக்கிறாரோ யாமே இன்னும் போவே இல்லை நம்ம.
கட்டாயம் அம்மா வந்து எங்களை ஒருக்கா வீட்டை வர சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறா. இப்போ எத்தனை நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறா. நாங்களும் இப்போ ஒரு பிரச்சனை வந்தபடியாக அவரோட போய்க்கொள்ளலாம் நிலைமை மற்ற சந்தோஷமாக எந்த ஒரு வீடியோவும் பதிவு செய்யலாம் கிடக்கு. அதால் நாங்கள் போகல. அம்மா வந்து கேட்டிருந்தவா தங்க அம்மான்ற வீட்டை நாங்கள் அந்த நேரம் கேட்டிருந்தாங்க. வந்து உங்களோட வீட்டை ஒரு வீடியோ எடுத்து போடுவோம், அதாவது வந்து ஹோம் டூர் மாதிரி எடுத்து போடுவோம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அம்மா வரையில நம்ம அம்மா 2 தரம் அதுக்காக வீடு ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்கு கூப்பிட்டு கொண்டு இருந்தவா. நாங்கள் போக முடியாத சூழ்நிலை ஆகிட்டு. ஸோ யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க. நாங்கள் நல்லதே நினைக்கிறோம், நல்லதே செய்வோம் என்று சொல்லிக்கொள்கிறோம். நீங்களும் வந்து நல்லதே நினைங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அடுத்தவனை பற்றி கதைக்கிறத விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய குடும்ப வேலை என்னவோ அதை நீங்கள் பாருங்கள். இப்போ கூட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் கதைக்கலாம். நேற்றைக்கு முதல் தினம் கூட நெல்லியடியில் ஒரு நண்பர் ஒரு ஆள் ஆக்சிடென்ட் பட்டு செத்துருந்தார். ஸோ ஆக்சிடென்ட் பட்டு இன்றைக்கு தான் செத்துருந்தார். சனிக்கிழமை ஆக்சிடென்ட் பட்டதான் இன்றைக்கு செத்தவர் என்று சொல்லிக்க. அதை பற்றி நீங்கள் 4 பேரோட கதைங்க, அவற்றை ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. இல்லாட்டி நிறைய நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் நடக்குது. இந்த கிளிநொச்சியில் இப்போ ஒரு பெண் ஒரு ஆள் கஞ்சா விற்று ஏதோ பிடிபட்ட மாதிரி கூட தகவல் அறிஞ்சு நாங்கள். ஸோ அதை பற்றி நீங்கள் கதைங்க அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஏதோ பண மோசடி, ஏதோ 63 1,60,00,000 அதை இதை ஒன்று சொல்லி பண மோசடி நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டாங்க. ஸோ அதை குறித்து கதைங்க. நல்லதை என்னதோ நல்லதை குறித்து நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வீழ்ச்சி அடைஞ்சு தான் போவீங்கள். எந்த ஒரு வழியாலையும் முன்னுக்கு வர மாட்டீங்கள். நாங்கள் வந்து அடுத்தவனுடைய கதையை ஒரு நாளுமே கதைக்கிறேன். அதாவது வந்து அடுத்தவனை குறை சொல்லி நாங்கள் ஒரு நாளுமே கதைக்கிறேன். அதால் தான் கடவுள் எங்களை உயர்த்தி வச்சிருக்காரோ தெரியலை. நீங்களும் அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் நல்ல ஒரு உயரத்துக்கு வருவீங்க. ஸோ இப்போ நாங்கள் ரோஜா அம்மாவோட ஒரு சில கதையில் கதைப்போம். ரோஜா அம்மா நிறைய நாள் அப்புறம் வீடியோக்கு வந்திருக்காதானே. ரோஜா அம்மாவுடைய கணவர் வந்து சிறைச்சாலையில் இருக்கிறார். அதாவது வந்து அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருக்கிறார் அம்மா. ஸோ அம்மா இப்போ எத்தனை மாதம் அம்மா போய்?
9 9
9 மாதம் ஆயிட்டு. 9 மாதம் ஆயிட்டு. இந்த 9 மாதத்துக்கு நீங்கள் போய் அதை போய் பார்த்துனீங்களோம்மா?
இல்லை பார்க்க
பார்க்கல. அம்மாவுக்கு ஏன்னு சொன்னால் தெரியாது, அனுராதபுரம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அனுராதபுரத்தில் சிறைச்சாலைக்கு எங்கே போகணும்னு சொல்லி தெரியாது நம்ம.
தெரியாது.
இல்லாட்டி அம்மா கட்டாயம் போய் பார்த்துருப்பா. அம்மாவுக்கு வந்து தன்னுடைய கணவர் என்ன செய்தாலும் கணவனில் வந்து ஒரு சரியான ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது இல்லையாம்மா?
விருப்பம். ஏன்னு சொன்னால் நிறைய வாட்டி நான் கதை கேட்க உணரக்கூடிய மாதிரி இருந்தது. எப்பயுமே வந்து கணவரை குறித்து பாட்டு பாடிக்கொண்டிருப்பா. ஸோ வேலை செய்யக்கோ சரி, என்ன செய்யக்கோ சரி, பாட்டு பாடிக்கொண்டிருப்பா. அப்போ நாங்கள் கேட்க கேட்க சொல்லுவா, என்ன செய்கிறது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அப்போ அவரை நாங்கள் ஒரு நாளும் மறுக்க முடியாது. என்ன அம்மாவுக்கு வந்து நிறைய கொடுமைகளெல்லாம் செய்திருக்காரு இல்லையண்டு இல்லை. நம்ம என்ன கொடுமை உங்களுக்கு பெரும்பாலும் செய்தவர்?
அடிப்பார், சொல்லுவார், செய்வார்.
அடிப்பேன், வேறு எதுவும் செய்து வரும் அடிக்கிறது கூட. ஸோ அப்படியான குடும்பங்கள் கூட சந்தோஷமாக தான் இருந்து கொண்டு வருது. ஓகே, நிறைய விஷயங்கள் கதைச்சி கொண்டு வரேன். அம்மா வந்து நிறைய விஷயங்கள் அனுப்பிட்ட சொல்லியிருந்தவா. அப்போ
இல்லை கண்டிப்பாக அம்மாவை வந்து இனியும் யாரும் வந்து வீட்டை வேலைக்கு போகாதீங்கன்னு சொன்னதை சொல்லி விடுங்க. அப்படி இனியும் செய்தால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை எடுப்போம்.
கட்டாயம் அப்படி அப்படி நீங்கள் எங்களோட வீட்டை வேலைக்கு போகணுன்னு சொல்கிற நீங்கள் அவங்கள நிப்பாட்டி போட்டு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா காசை கொண்டு அவங்களோட வீட்டை கொடுங்க.
என்ன
சரி, சாப்பாடு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, மாதம் மாதம் 10,000 காசு கொடுப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக அவங்கள வேலையால் நிப்பாட்டலாம். சிலவில் நீங்கள் இப்படி இறக்கப்படுறீங்களோ தெரியலை, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஆட்டியம் வீட்டை வேலைக்கு போகிறது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ அதால் நீங்கள் நிப்பாட்ட நினைக்கிறீங்களோ தெரியலை. சிலவில் உங்களுக்கு நல்லெண்ணங்கள் இருக்குமென்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் தவறாக கதைச்சா மன்னிச்சு கொள்ளுங்கள். நீங்கள் அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கலாம், அம்மா வந்து வேலைக்கு போக வேண்டாம் அம்மா, நீங்கள் நில்லுங்கோ என்று சொல்கிற நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு ஒரு 10,000 கணக்கையில் ஒரு 10,000 காசு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அம்மா தன்னுடைய வாழ்க்கையை கொண்டுழுப்பா. அவங்களுக்கு பிள்ளை இருக்குது, ஒரு மகன் இருக்காரு. நம்ம ஒரு மகன், எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மகன், ஒரு மகளும் ஒரு மகன்.
மகள் திருமணம் முடிச்சிட்டா என்ன? அப்போ அவருக்கு அவாக்கும் ஒரு மகன் இருக்குது. ஸோ அவருடைய படியனுடைய படிப்புக்கு நீங்கள் கொடுக்குற காசு உதவியாக இருக்குது. அப்போ என்னம்மா செய்வோம், வீடியோ முடிப்போம் என்ன? அப்போ நீங்கள் இந்த காதுக்குள்ள நைஸாக சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு அந்த வெரட்டினது யாருண்டு கொலை செய்கிறேன்னா சொன்னீங்களா? ஆ, அம்மா வந்து நல்லா தான் விரட்டி இருக்கணும். அம்மா வந்து சொல்ல பயப்படுறா இந்த இடத்துல. அம்மான்ற குண இயல்பு உங்களுக்கு தெரியும் தானே. இந்த நேரம் சிரித்து கொண்டு தான் இருப்பா. தனக்கு அடித்த ஆள்கிட்ட பேர் சொல்கிறனாலும் சிரித்து கொண்டு தான் சொல்லுவா. தனக்கு அடிக்க வர்ற ஆள்கிட்ட பேர் சொன்னால் சிரித்து கொண்டு தான் சொல்லுவா. அப்படியான ஒரு இயல்பான அம்மா தான். அம்மா வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தவா. அப்படியெல்லாம் மிரட்டின வேலை அப்போ தனக்கு தனியாக போக கூட பயமாக இருக்குன்னு கூட அம்மா வந்து சொல்லியிருந்தவா. அதுவும் வந்து அந்த நேரத்துக்கு அதால் ஓட்டோ ஒன்று வருமாம். அந்த ஓட்டோவில் வந்து எங்கால சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட வாட்டுக்கெல்லாம் கதைச்சி கொண்டு போகிறதாம். அப்போ அம்மா வந்து என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாது கேட்டு கொண்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து எங்கள்கிட்ட சொல்கிறது.
வீடியோகளுக்கெல்லாம் போகண்டான்னு பேசினதா
மெயினாக வந்து வீடியோவுக்கு போகணுன்னு சொன்னதாம். ஸோ அவங்க வந்து காசு உழைக்கிறதுக்காக, உங்கள் மெயினாக காசு உழைக்கிறதுக்காக உங்களை வந்து வீடியோவுக்கு கூப்பிட்டு வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாங்க.
உங்களை வச்சு உழைக்கினமன்றலாம்.
நீங்களே நம்ம வீடியோக்கெல்லாம் போகிறீங்கன்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து நிறைய அட்வைஸ் தான் பண்ணியிருக்காங்க. எங்களை என்ன மாதிரி அம்மாண்ட மனசுக்குள்ளே
உங்களை நாங்களும் அம்மாவை வச்சு நாங்கள் ஏளனம் செய்தோம்.
ஏளனம் செய்யணுமா ஒரு நாளும்.
ஓ என்ன பாட்டு பாடி கேட்டு அப்புறம் நல்லா வீடியோ பார்க்குறாரு போல.
ஸோ எங்களோட வீடியோ பார்க்குறாங்கலாம் நான் அப்படியெல்லாம் கதைக்கலாம். ஸோ அவங்க வந்து அம்மாவில் இருக்கிற நல்ல எண்ணத்தெலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க போலேக்கு. மற்றது வந்து அம்மா நாங்கள் ஒரு நாளும் ஏளனம் செய்ய மாட்டோம். அம்மா வந்து எங்களோட அம்மாவுக்கு சமனாக தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அம்மா வந்து வீடியோ செய்யறனாலும் சரி கிச்சனுக்கு அனுப்பா எல்லாமே வந்து அம்மா தங்களுடைய வீடு மாதிரி தான் செயல்படுறோம். செயல்பட்டு நல்ல வடிவாக வந்து ரெஸ்ட் எடுப்பா இருந்தேன் அம்மா.
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷமா அம்மா? அப்போ நீங்கள் உங்களுக்கு வெரட்டினாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அப்படி ஒன்றும் கதைக்காதீங்கன்னு சொல்லுங்கள்.
அப்படி ஒன்று கதைக்காதீங்க.
அப்படி ஒன்றும் கதைக்காதீங்க.
கதைக்காதீங்க. சரி.
அம்மாவுக்கு பயம், உங்களுக்கு தெரியுதோ தெரியலாமா, நம்ம முகத்தில் வந்து சரியான பயம் இருக்குது அவரை குறித்து. அம்மா எப்படி ஏது மாதிரி பிரச்சனைன்னு சொன்னால் போவோம் தேடியே நம்ம அவர்கிட்ட வீட்டை.
ஆ சரி சரி.
எனக்கு தெரியும் அவரை கொண்டு நாங்கள் போலீஸில் ஒரு கொடுத்து விடுவோம். என்ன அதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க.
ஆ சரி. ஆ ஆ.
ஏன்னா மற்ற அவை எதுவும் வீடுகளுக்கு வைக்க சொல்லி தந்தால் ஒன்றும் மணி வந்துடாதீங்க.
அப்படி போட்ட ரெண்டு ஆளுக்கு.
ஸோ நான் சும்மா ஜோக்காக சொன்னான். ஸோ யாரை நம்புறேன்னு கூட தெரியாது. ஏன்னா இந்த காலம் வந்து அப்படி போய் கொண்டிருக்குது. சில இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ எங்களோட பக்கத்தில் ஊரில் ஒரு நண்பர் ஒரு ஆள் சில நாட்களுக்கு முன்னுக்கு ஒரு வெளி மாவட்டத்துக்கு நோக்கி போயிருந்தார். அவர் பைக்கில் வெளி மாவட்டம் நோக்கி போயிருந்தவர். அப்போ அவர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி போட்டு ஒரு கடைக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து அந்த மோட்டார் சைக்கிளில் ஏறி இருந்து வந்தவராம். அப்போ வேற இடையில போலீஸ்கார் மறிச்சிருந்தவங்க. அப்போ போலீஸ்கார் மறிச்சிருந்து அந்த பைக்கை செக் பண்ண போது அந்த பைக்குக்குள்ளே வந்து போதைப் பொருட்கள் நிறைய கிடந்தார். ஸோ உண்மைக்குமே வந்து அந்த நண்பனுக்கு வந்து தெரியாது போதைப் பொருட்கள் இருக்குன்னு சொல்லி தெரியாது, யார் வச்சேன்னு சொல்லியும் தெரியாது. அந்த போதைப் பொருட்கள் வந்து பைக்குக்குள்ளே நிறைய இருந்த பட்சத்தில் அவரை பிடிச்சி கொண்டே உள்ளே போட்டவங்க. ஸோ உண்மையை யோசிச்சு பாருங்கள், என்னென்றே தெரியாது, தான் செய்த தவறு என்னென்றே தெரியாமல் சிறைக்குள்ளே அடைக்கப்பட்டவர் அந்த நண்பன். பிறகு எல்லாம் விசாரித்து இது வந்து பெரிய ஒரு கேஸாக மாறி பிறகு அவரை பிணையில் விடுவிக்கப்பட்டது. ஸோ அப்படியான காலகட்டத்துக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் அவதானமாக இருக்கணும். ஸோ எங்களோட வீட்டிலேயோ சரி, வெளியில் பழகுறவங்களையோ சரி, எல்லாருமே வந்து இனி வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் எல்லாரையும் வந்து அன்பாக பார்த்து பார்த்து தான் இப்போ இந்த தூரத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இனி இனி காலங்களில் கட்டாயம் எல்லாரையும் வந்து நல்ல ஒரு அவதானத்தோடு நாங்களும் வந்து பார்ப்போம். சேஃப்டியாக தான் இனி நாங்கள் இருக்க பார்ப்போம். என்னம்மா அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ ஓ முடிப்போமா?
ஸோ இப்போ நேரம் வந்து 12 மணி தான் நேரம். அப்போ கொஞ்சம் கதைக்கலாம் போலேங்க. என்னத்தை கதைக்கிறது, இனி 12 மணி ஆகிட்டுது.
ஆ
இனி அம்மாவும் வந்து சாப்பாடு கொண்டு மகனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அவர் வந்து பாடசாலை போயிருப்பார். நம்ம எத்தனை மணிக்கு வருவார்?
ஓ ஒன்றரை.
அப்போ நாங்கள் ஒரு நாளை போய் விஷயம் போய் பார்த்துட்டு வருவோம். உங்களோட மனுஷனை பார்த்து என்ன மாதிரி இருக்கோ பார்த்துட்டு வருவோம் அம்மா.
அப்படி அப்படி அப்படியா?
ஏன் வேண்டாமோ?
அவர் நல்லவர் தான், எங்களுக்கு தெரியும். மேடம்
நாங்கள் கூட்டிக்கிட்டு போகிறோம் உங்களை. ஆ ஒரு நாளும் போய் பார்த்தது இல்லையே, ஒரு தரம் போய் பார்க்குறதில்ல.
இல்லை இல்லை.
பாவம் என்ன உண்மைக்குமே வந்து ஆள் கொஞ்சம் என்ன போதைக்கு
ஆ
நல்லவர் தண்ணி குடிக்கணும்.
அடிமைப்பட்ட ஆள்லாம், ஆனால் நல்ல மனுஷன். ஒருத்தரோடையும் பிரச்சனை கண்டு போக மாட்டார். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ரோஜாமாவுக்கு தான் அடிப்பார்.
ஆ.
கூடுதலாக இருக்கிற ஆம்பளைகளுக்கு வந்து வீட்டில் இருக்க பொம்பளைகளுக்கு அடிக்கிறதா அந்த பெரிய ஒரு வீரத்தனமாக நினச்சி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் சில சில குடும்பங்கள் வந்து இப்போவும் சில சில பெண்கள் வந்து இப்போவுமே வந்து அடி வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதாவது வந்து கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், புருஷன் என்ன செய்தாலும் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நிறைய பெண்கள் வந்து இன்றைய வரைக்கும் அடி வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கு இல்லை, ஒரு 2-3 நாளைக்கு முதல் எங்களோட ஊருக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே கூட ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சு. ஒரு அக்கா ஒரு ஆள் தலையை சுற்றி விழுந்து கை முறிஞ்சு அவங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டு கிடக்காம். அதாவது வந்து கணவன் இரவு ஃபுல்லாக ஒரே கரைச்சலாம், அடியாம், அப்போ நித்திரையே இல்லையாம். அப்போ அந்த அக்கா வந்து விடிய விழுன பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு போயிருக்கா. அப்போ தலையை சுற்றி விழுந்து அந்த அக்கா கை முறிஞ்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. ஸோ அப்படியான குடும்பங்களும் இருக்குது. ஸோ உலகத்தில் வந்து நிறைய நிறைய குடும்பங்கள் நிறைய நிறைய விதமாக எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றியும் கொஞ்சம் தியானித்து அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்காதீங்க. ஓகே, அப்போ நாங்களும் வந்து நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கோம். வீடியோ வந்து முடிச்சு கொள்கிற நேரம் வந்துட்டு. ஸோ இதில் வந்து யாருடைய மனசையாவது நான் புண்படுத்தியிருந்தால் அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி வந்து அம்மாவை யாருமே வந்து தொந்தரவு செய்யாதீங்க. எங்களை பற்றி எதுவும் கதைக்கிறேன்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் எங்களிடம் வந்து கதைக்கலாம். அப்படி எங்களோட நேராக கதைக்க கஷ்டம்னு சொன்னால் ஒரு லெட்டர் எதுவும் எழுதி உள்ளுக்க போட்டு விடுங்க. நாங்கள் அதை வாசித்து தெரிஞ்சு கொள்கிறோம். நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் பேசணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை எல்லாத்தையும் லெட்டராக எழுதி எறிஞ்சு விடுங்க. அதை எல்லாத்தையும் நாங்கள் வாசித்து கொள்கிறோம். என்னம்மா?
ஓ.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். ஓகே, அப்போ நான் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். பாய் சொல்லுங்கம்மா. பாய்.
பாய்.